ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒரு டெக்ஸ்டைலில் ஏகப்பட்ட ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருப்பூரில் தான் வந்துட்டு ஆட்கள் வந்து வேணும்னு சொல்லியிருக்காங்க. நியூ ராஜன் டெக்ஸ்டைல் நிறுவனத்துக்கு பணிபுரியறதுக்கு ஆண்கள் பெண்கள் போத் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு போஸ்டிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேல்ஸ்மேன் தான் கேட்டிருக்காங்க. பதிமூணாயிரத்துலேருந்து பதினாறாயிரம் வரைக்கும் சேலரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் ஓகே தான், எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைனாலும் ஓகே தான். அதே மாதிரி கல்வி தகுதி எதுவுமே மென்ஷன் பண்ணலை. ஸோ எல்லா கேட்டகரியிலுமே அப்ளை பண்ணிக்கோங்க. ஓகேவா? கஸ்டமர் ரிலேஷன்ஷிப் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. பதிமூணாயிரத்துலேருந்து பதினேழாயிரம் வரைக்கும் சேலரி, இரண்டு வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. எனி டிகிரி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஹெச்ஆர் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. பத்தொம்போதாயிரத்துலேருந்து இருபத்தி நாலாயிரம் வரைக்கும் சேலரி, இரண்டு வருட அனுபவமும் எம்பிஏ பட்டப்படிப்பு நீங்கள் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சூப்பர்வைசர் கேட்டிருக்காங்க. பத்தொம்போதாயிரத்துலேருந்து இருபத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் சேலரி, இரண்டு வருட அனுபவமும் குவாலிஃபிகேஷன் டுவெல்த்து முடிச்சிருந்தா கூட ஓகே தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ முன் அனுபவம் உள்ளவர்களுக்கு முன்னுரிமை, பட் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை அப்படின்னா அப்ளை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லலை. ஸோ எல்லாருமே அப்ளை பண்ணுங்க. ஏஜ் வந்து இருபதுலேருந்து நாற்பது வயது வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுடைய ரெசியூம்லாம் எடுத்துக்கிட்டு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு, உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ எல்லாமே எடுத்துக்கிட்டு டைரக்ட் இன்டர்வியூ வர சொல்லியிருக்காங்க. என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறாம் தேதி ஏழாம் தேதி ரெண்டு நாளுமே இன்டர்வியூ நடக்குது. திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை காலையில் பத்தரை மணிலேருந்து நாலு மணி வரைக்கும் இன்டர்வியூ நடக்குது. ஸோ அவங்க சைடில் உங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் ப்ரொவைட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிஎஃப் இருக்குது, இஎஸ்ஐ இருக்குது. எவ்ரி மந்த் வந்து உங்களுக்கு ஒரு மூட்டை அரிசியுமே பே பண்ணுறாங்களாம். மாதத்துக்கு நாலு நாள், அதாவது சண்டே இல்லாமல் நீங்கள் எப்போ வேணாலும் லீவ் எடுத்துக்கலாம். ஆனால் மந்த்லி நாலு நாள் லீவ் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுடைய அட்ரஸ் நோட் பண்ணிக்கோங்க. நியூ ராஜன் டெக்ஸ்டைல்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னா eight eight bar eighteen Thulasirao தெரு, திருப்பூர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. Contact number six three eight two four five nine two double six அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இன்னொரு நம்பர் கொடுத்துருக்காங்க eight four two eight four triple eight one zero அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி அவங்களுடைய மெயில் ஐடியுமே கொடுத்துருக்காங்க, Rajans Tiruppur at Gmail dot com அப்படின்ட்டு. இன்கேஸ் உங்களால் டைரக்ட் இன்டர்வியூ போக முடியலன்னா மறக்காமல் ரெஸ்யூமை மெயில் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.